மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், விஜய் டிவியில் ஒன் மோர் நியூ சீரியலை பற்றின ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா back to back 4 new serials launch ஆக இருக்கு. அஞ்சாவதா ஒரு சீரியல், இந்த பத்தின அப்டேட் 2 டேஸ் பேக் கொடுத்திருந்தேன். எஸ்டெல்லா ஸ்டோரிஸ், அதாவது கரண்டா சின்ன மருமகள் சீரியலை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ். இதுக்கு முன்னாடி பாவம் கணேசன் அண்ட் இதயத்தை திருடாதே, கண்ட நாள் முதல் போன்ற சீரியல்ஸ்லாம் வந்து இவங்க ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு பிளாக் பஸ்டர் சக்சஸ் வந்து பெற்றிருக்காங்க. ஸோ அந்த production house one more new serial Vijay டிவிக்காக produce பண்றாங்க. அண்ட் சின்ன மருமகள்ல யாரு டைரக்ட் பண்ணாங்களோ அதே சேம் டைரக்டர் மனோஜ் அவங்க தான் இந்த சீரியலும் டைரக்ட் பண்றாங்கன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் இந்த சீரியலுடைய டைட்டில் நேம் தனம் அப்படின்றது ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சீரியலுடைய ஹீரோயின் யாரு அப்படின்றத அப்டேட்டை இந்த வீடியோல பார்க்கலாம். எஸ், ஹீரோயின் நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டடான ஒரு ஆக்ட்ரஸ் தான். ஃபர்ஸ்ட் டைமா விஜய் டிவிக்குள்ள வந்திருக்காங்க ஆக்ட்ரஸ் சத்யா. இவங்களுக்கு அறிமுகமே தேவைப்படாது. Because எதிர்நீச்சல்ல அவ்வளோ ராக் பண்ணியிருந்தாங்க ஆதிரை அப்படின்ற கேரக்டர்ல. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் இருந்தாலும் அதுக்கப்புறம் டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகி ஒரு பாசிட்டிவான ரோல் செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இவங்க தான் வர இருக்க நியூ சீரியல் தனம் சீரியலுடைய ஹீரோயின் டைட்டுலர் ரோல்ல பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. சூன் அஃபிஷியல் அப்டேட்ஸ் அவங்க சைட்ல இருந்து ஷேர் பண்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோயினா மெயின் லீடா விஜய் டிவியில் ஆக்ட் பண்ண இருக்க ஆக்ட்ரஸ் சத்யா அவர்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த ப்ராஜெக்ட்டும் ஒரு பெரிய சக்ஸஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ டேரக்டர் மனோஜ் சார் அப்படின்னும் போதே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. பார்ப்போம், இது ஏதாவது சீரியலுடைய ரீமேக்கா இல்லை ஒரிஜினல் வெர்ஷனா அப்படின்ற விஷயங்கள்லாம் இனிமே வந்து அப்கமிங் வீடியோஸ்ல ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.